السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون. صدق الله المولانا العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் எல்லா விஷயத்திற்கும் அது வழிகாட்டுகிறது. அது ஆன்மீகத்திற்கும் அரசியலிற்கும் அறிவியலிற்கும் இதர பல விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் இஸ்லாம் அது ரோல் மாடலாக, அது காலம் ஆரம்பித்ததிலிருந்து காலம் முடியும் வரையும் அதில் நமக்கான பாடமும் இருக்கிறது. எந்த ஒரு மதத்திலும் எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுப்பதற்கு உண்டான தலைவர்கள் இருக்க மாட்டார்கள். அரசியலில் இருந்தால் அவர்களுக்கு ஆன்மீகம் இருக்காது, ஆன்மீகத்தில் இருந்தால் அவர்களுக்கு அரசியலில் அவர்களுக்கு ஈடுபாடு இருக்காது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு அத்தாட்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு, இந்த மனித சமுதாயத்திற்கு தலைவராக தோன்றினார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா அரசியலையும் கொடுத்தான், ஆன்மீகத்தையும் கொடுத்தான், அறிவியல் ஆற்றலையும் கொடுத்தான். பொதுவாகவே அல்லாஹு தாலா அவன் அனுப்பிய தூதர்களுக்கெல்லாம், பெரும்பான்மையான நபிமார்களுக்கெல்லாம் அவன் அறிவை கொடுத்தது மாத்திரமல்லாமல், கல்வி ஞானத்தை கொடுத்தது மாத்திரமல்லாமல், அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடுகிற பொழுது, அவர்களுக்கு நாம் ஹிக்மத் என்று சொல்லப்படக்கூடிய கல்வி ஞானத்தையும் கொடுத்தோம், அரசியல் என்று சொல்லப்படக்கூடிய அதிகார வர்க்கத்தையும் அவர்களுக்கு நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அவர்களின் மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் அல்லாஹ் சொல்கிற பொழுது, அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா கல்வி ஆற்றலையும் கொடுத்தான், அரசியலையும் கொடுத்தான். இப்படியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் அல்லாஹு தாலா கல்வி ஞானத்தையும் கொடுத்தான், அரசியல் துறையிலும் அவர்களை அல்லாஹு தாலா கொண்டு வந்து நிறுத்தினான். இப்படியாக நபிமார்கள் எல்லாம் அவர்கள் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் ரசூல் தூதர் என்கிற அந்த பட்டத்திற்கு தகுதியானவர்களாக அரசியலிலும் அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சமீப காலமாகவே இஸ்லாம் என்றால் அது அரசியலில் ஈடுபடாது என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏன் நம்மில் உள்ள சிலரும் கூட அரசியல் என்றாலே அது சாக்கடை என்று சொல்லி ஒதுங்கி விடுகிற அளவிற்கு உண்டான மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அரசியல் சாக்கடை என்றால், அரசியலுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றால் எதனால் அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு இந்த அரசியலை கொடுக்க வேண்டும்? அரசியல் இந்த இஸ்லாத்தில் அதில் ஒரு பங்கு. அது வெறுமனே தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி மாத்திரம் இஸ்லாம் அல்ல, அது மாத்திரம் ஈமான் அல்ல. அரசியலும் இந்த இஸ்லாத்தில் ஒரு பங்காக அது வழிவகுக்கிறது என்பதை தான் இது போன்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் அரசியலை கொடுத்து நமக்கான ஒரு பாடத்தை புகட்டுகிறான். ஆக அரசியல் அது சாக்கடை என்று ஒதுங்கி விடுகிற மக்கள் பெரும்பாலானோர். அவர்கள் இது போன்ற தேர்தல் நேரத்தில் அவர்கள் அவருடைய வாக்குகளை செலுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகளை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். அதற்கு உண்டான சிந்தனைகளிலும் அவர்கள் இருப்பதும் இல்லை. 2014 பாராளுமன்ற தேர்தலின் அறிக்கையில் அவர்கள் வெளியிடுகிறார்கள், இந்தியாவின் மாத்திரம் 145 கோடி மக்கள் வசிக்கிறார்கள். அதிலே வெறுமனே 19 அல்லது 20 கோடி மக்கள் மாத்திரம்தான் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள் என்கிற அறிக்கையை நாம் சற்று சமீப காலமாக பார்க்க முடிகிறது. 145 கோடி மக்கள் எங்கே? வாக்குப்பதிவு செய்த 20 கோடி மக்கள் எவ்வளவு? 145 கோடியில் 20 கோடி மக்கள் தான் வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் மீதி ஒரு 50 கோடி சிறுவர்கள் என்று வைத்து கொண்டாலும், 18 வயது உடையவர்கள் அவர்கள் ஒரு 75 கோடி மக்கள் என்று வைத்து கொண்டாலும் எத்தனை பேர் ஓட்டு போடாமல் அவர்கள் இருக்கிறார்கள்? 2014 தேர்தலிலே நாம் பின்னடைவு வந்ததற்கான காரணமே இரண்டு காரணம் என்று சொல்லுகிறார்கள். முதலாவது காரணம், முஸ்லிம்களுடைய பெரும்பாலான பேர்கள் அந்த தரவரிசையிலே இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அவருடைய பெயர்கள் பதிவேட்டிலேயே இல்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது காரணம், பெயர் பதிவு செய்யப்பட்டவர்கள், வாக்கு ஐடி வைத்திருக்கக்கூடியவர்கள் வாக்குப்பதிவு செய்யாமல் ஓட்டு போடாமல் இருந்ததும் இதற்கு ஒரு காரணம் என்றும் எழுதுகிறார்கள். ஒன்று, ஓட்டர் ஐடி எடுக்காமல் இருந்தது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், ஓட்டர் ஐடி தனக்குள் வைத்து கொண்டே ஓட்டு போடாமல் நமக்கு எதற்கு, நாம் ஓட்டு போட்டு யார் அப்படி வரப்போகிறார்கள் என்கிற ஒரு நப்பாசை வந்ததின் பின்விளைவுதான் 2014 அந்த வருடத்தினுடைய தேர்தலில் நாம் தோற்று போய் நிற்கிறோம் என்பதை ஆய்வறிக்கைகள் இன்றைக்கு நமக்கு கூறுகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஓட்டு போடுவது என்பதோ நம்முடைய வாக்குகளோ அது வெறுமனே ஒரு உலகம் சார்ந்த விஷயம் மாத்திரம்தான் என்று நாம் முடிவெடுத்து விடக்கூடாது. ஓட்டு போடுவது கூட அது ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு கட்டாய கடமையும் கூட.
பெரும்பாலான முஃபஸ்ஸிரீன்கள் முஃப்திகள் நமக்கு சொல்லி வருவது அதுதான். ஒருவன் ஓட்டு போடாமல் வேண்டுமென்றே தன் வாக்கு ஐடியை வைத்து கொண்டு ஒருவன் ஓட்டு போடாமல் இருந்தால் அது அவன் பொய் சாட்சி கூறுவதற்கு ஒரு காரணமாக போய்விடும். ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளன் இருக்கிறான், அவனை தேர்வு செய்யலாம். ஆனால் அவன் நமக்கு எதற்கு வம்பு என்று அவன் இருந்துவிட்டாலும், அல்லது தீய ஆட்சியாளர்களுக்கு அவன் ஓட்டு போட்டு அவர்களை வரவேற்றாலும் இதுவெல்லாம் பொய் சாட்சியில் சேரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வலா தக்துமு ஷஹாதா, ஷஹாதத்தை சாட்சியை மறைக்காதீர்கள் அல்லாஹ் கூறுகிறான். வலா தக்துமு ஷஹாதா வமன் யக்தும்ஹா, யார் அப்படி சாட்சியை மறைப்பாரோ ஆசிமுன் கல்புஹு, அவருடைய கல்பு அவருடைய உள்ளம் பாவம் செய்கிறது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஒரு சாட்சியை மறைப்பதோ அல்லது நீதமான ஒருவனை விட்டுவிட்டு அநீதியான ஒருவனுக்கு வழிவகுப்பதோ இதுவெல்லாம் பொய் சாட்சியில் கட்டுப்பட்டதாகவும் ஆகும் என்பது இந்த ஆயத்தினுடைய தப்சீர்களில் நாம் பார்க்க முடிகிறது. அப்போ ஓட்டு போடுறது பெரிய விஷயம் இல்லை. யாருக்கு நாம் ஓட்டு போடுகிறோம்? நம்முடைய உறவினர்கள் ஒரு கட்சியில் இருப்பார்கள், நமக்கு பிடிக்காதவர்கள் இன்னொரு கட்சியில் இருப்பார்கள். பிடித்தவர்கள் இருப்பதால் நாம் இதற்கு ஓட்டு போடுகிறோம். அப்படி அல்ல, நாம் யாருக்கு ஓட்டு போடுவதால் நீதமான ஒரு அரசன் நிற்பதற்கு ஒரு காரணமாக வழிவகுக்குமோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட வேண்டும். நம்முடைய உறவினர், நம்முடைய மாமா இந்த கட்சியில் இருக்கிறான், நம்முடைய மச்சான் அந்த கட்சியில் இருக்கிறான், இப்படியாக நாம் முடிவெடுத்து கொண்டால் நாம் சிறந்த ஆட்சியாளர்களை தேர்வு செய்வதில் கோட்டை விடுவதற்கான காரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த தேர்தல்களிலும் அப்படித்தான் ஆனது. ஓட்டு போடாமல் பலர் இருந்தார்கள், ஓட்டு போட்டது, ஆனால் தவறான முறையில் அவர்களுக்கு வழிவகுத்ததற்கான காரணம் இது போன்ற உறவினர்கள் தன்னுடைய கட்சிகளில் இருப்பதால் அதற்காக வேண்டி அவர்களுக்கு ஓட்டு போடுவது, அல்லது எனக்கு இவர் இவ்வளவு பணம் கொடுத்து விட்டார் என்பதற்காக 2000 4000 ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கி கொண்டார்கள் அல்லவா, அவர்களுக்கு துணை போனதின் பின்விளைவுதான் இது போன்ற பின்னடைவுகளை நாம் கடந்த வருடங்களில் நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டு போறதுக்கு காசு கொடுக்கறது லஞ்சம்தான், காசு வாங்குறதும் பாவம்தான். ஹதீஸ்களில் வருகிறது, லஞ்சம் கொடுப்பவனும் லஞ்சம் வாங்குபவன் இருவரும் நாளை நரகிலே இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை கூறி சொன்னால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். சபா நாட்டினுடைய அரசி பல்கீஸ் அம்மையார் இந்நாட்களிலே அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் இஸ்லாத்திற்கு வந்து அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள் என்பது வரலாறு வேறு. அதற்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளரான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கவிழ்ப்பதற்காக வேண்டி, இவரை தன் வசம் கொண்டு வருவதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செய்கிறார் பல்கீஸ் அம்மையார்.
தன்னுடைய மந்திரிகளில் ஒரு சிலரை அழைத்து அவர்களுக்கு ஒரு பணக்குவியலை கொடுக்கிறார், கொடுத்து அனுப்புகிறார். பண மூட்டை, தங்க காசுகள் நிறைந்த மூட்டை, அதை கொடுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் போய் கொடு, அவர் மனம் திருந்தி மனம் மாறி நம் பக்கம் வருவதற்கான காரணமாக இருக்கும் என்று கொடுத்து அனுப்ப, இந்த பொறுப்புவையிலே காசை, தங்க காசை அந்த சீடர்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அது துமித்தூணனி பிமால், அது துமித்தூணனி பிமால், லஞ்சம் கொடுத்து என்னை மடக்க பார்க்கிறியா, லஞ்சம் கொடுத்து என் நாட்டில் தஞ்சம் புகர நினைக்கிறியா என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் கோபத்தோடு அவர்கள் கேட்டார்கள். அத்துமித்தூணனி பிமால், காசை கொடுத்து காசியா நேற்று நீ என்ற காசை கொடுத்து என்னை நீ விலை வாங்கி விடலாம் என்று நினைத்தாயோ? வல் அன்தும் பி ஹதியத்திக்கும் தஃப்ரஹூன், நீ கொண்டு வந்த இந்த காசெல்லாம் நீங்க வச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இர்ஜிஅ இலைஹிம், கொண்டு போ காசை. பல நஅதியன்னஹும் பி ஜுனூதில்லா கிபல லஹும் பிஹா வல நுக்ரிஜன்னஹும் மின்ஹா அதில்லத்தம் வஹும் சாகிரூன். நான் மிகப்பெரிய படை உள்ளவன், இந்த படைகளை எடுத்துக்கொண்டு உங்களை நான் அழிப்பதற்காக வருவேன் என்று எச்சரிக்கை விட்டதன் பின் விளைவு சபா நாடே அதிர்ந்து போய் இஸ்லாத்திற்குள்ளே மாறி வந்தது என்று வரலாறு கூறுகிறது. ஒருவன் காசு கொடுக்கிறான் என்பதற்காக அவனுக்கு ஓட்டு போடுவதும், சில பேர் காசை வாங்கிட்டு ஓட்டு போறது இல்லை, அது ஒரு விஷயம். 2000 4000 கொடுக்குறாங்கிறதுக்காக வேண்டி அப்போதைக்கு ஓட்டு போடுகிறோம் என்று வாக்கு கொடுத்து விட்டு வாக்குப்பதிவு செய்கிற பொழுது வேற ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுவது இது மிகப்பெரிய குற்றம். இது ஒருத்தன் காசு வாங்குறது பெரிய தப்பு, ஆனால் அதை வாங்கிட்டு வேற ஒருத்தனுக்கு போகிறது மிகப்பெரிய தப்பு. ஆக அதனால தான் சொல்லுகிறோம், ஓட்டு போடுவதற்கு காசு வாங்காமல் இருந்தாலே போதும், நாம் நீதியான ஒரு ஆட்சியாளனை தேர்வு செய்வதற்கு அதுவெல்லாம் ஒரு வழிவகுக்கும். ஏனென்றால் குர்ஆனில் இதே வரலாறில் அல்லாஹு தாலா ஒரு வரியில் எப்படி சொல்கிறான்? இன்னல் முலூக இதா தஹலு கரியத்தன் அஃப்சதூஹா. சில அரசர்கள், இன்னல் முலூக சில அரசர்கள், இதா தஹலு கரியத்தன், அவர்கள் ஒரு நாட்டிலே ஒரு ஊரிலே அவர்கள் ஆட்சி செய்ய முன் வந்து விட்டால் அஃப்சதூஹா, அந்த நாட்டு மக்களை அந்த ஊர் மக்களை அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று கூறுகிற அல்லாஹ் அடுத்த ஒரு வரியை கூறுகிறான், வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா, அந்த நாட்டில் வகிக்கக்கூடிய அந்த ஊரிலே வகிக்கக்கூடிய கண்ணியமானவர்களை எல்லாம் மட்டமானவர்களாக, கீழ்த்தர மக்களாக, மூணாம் குடியினராக அவர்கள் ஆக்கிவிடுவார்கள் என்கிற ஒரு எச்சரிக்கையான ஒரு விழிப்புணர்வு பதிவாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் இதை கூறுகிறான். பொதுவாகவே அரபியில் இரண்டு வார்த்தை உண்டு, முலூக் என்றும் ஹிலாஃபத் என்றும். முலூக் என்றால் தன்னுடைய அதிகாரத்தால் அவர்கள் ஆட்சிக்கு வருவது, ஓட்டு போடுவார்கள், ஆனால் அந்த ஓட்டின் மூலியமாக அந்த வாக்கின் அடிப்படையில் அவர்கள் ஆட்சிக்கு வரமாட்டார்கள், தன்னுடைய அதிகாரத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வருவார்கள். 2014 பாராளுமன்ற தேர்தலிலும் கூட அப்படித்தானே நடந்தது.
ஹிலாஃபத் என்பதற்கு மக்களால் மக்களுக்காக வேண்டி மக்களை தேர்வு செய்கிற தலைவர். இப்படியாக இரண்டு வகை இருக்கிறது. நாம் ஹிலாஃபத்தை தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். மக்களுக்காக மக்களாகவே ஒரு ஆட்சியாளரை தேர்வு செய்வதுதான் நீதமான ஒரு அரசாட்சி அமைவதற்கு ஒரு காரணமாக மாறி போய்விடும். அல்லாஹு தஆலா இங்கே பயன்படுத்துகிற வார்த்தை முலூக் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். தன்னுடைய அதிகாரத்தால் வரக்கூடிய தலைவர்கள் தான் இது போன்ற அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் அழிச்சாட்டியங்களையும் அவர்கள் செய்வார்கள். இதா தஹலு கரியத்தன் அஃப்சதூஹா, ஒரு நாட்டிலே அவர்கள் நுழைந்து விட்டால் அஃப்சதூஹா, அந்த நாட்டு மக்களை அவர்கள் நாசமாக்கி விடுவார்கள். வஜஅலு இஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா, அந்த ஊரிலே அந்த நாட்டிலே வகிக்கக்கூடிய கண்ணியமானவர்களை கேவலமாக மட்டமானவர்களாக அவர்கள் ஆக்கி விடுவார்கள் என்கிற ஒரு இந்த வரியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாக்கை செலுத்துகிற பொழுது அவர்கள் செய்த அட்டூழியங்களை நம் மனதிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆசிஃபாவிலிருந்து பாண்டிச்சேரியில் நடந்த ஆர்த்தி வரைக்கும் நடந்த கொடூரங்கள் எல்லாம், அதற்கெல்லாம் இன்றைக்கு தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைய அரசு போய் கொண்டிருக்கிறது என்றால், இதற்கெல்லாம் நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நீதமான ஒரு அரசர்களுக்காக வேண்டி நாம் வாக்கை செலுத்த வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா வரக்கூடிய ஆட்சியாளர்களை நீதமானவர்களாகவும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாகவும் மக்களின் மீது இரக்கம் உள்ளவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.